Trichy மாநகராட்சியில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ பல்துறை சோதனை முகாமினை அமைச்சர் KN Nehru தொடங்கி வைத்தார். திருச்சி மாநகரம் உறையூரில் உள்ள நகர்ப்புற சுகாதார மையத்தில் மாநகராட்சியில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு இலவச மருத்துவ பல்துறை சோதனை முகாமினை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தொடங்கி வைத்து சுகாதார மையத்தினை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் மூலம் காசநோய் இல்லாத இந்தியா பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக காசநோய் குறித்த சிறப்பு முகாம் மற்றும் பிரச்சார வாகனத்தினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் திருச்சி மாவட்டத்தை காசநோய் இல்லாத மாவட்டமாக உருவாக்க அமைச்சர் KN Nehru தலைமையில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் KN Nehru, மழை பெய்த மாவட்டங்களில் சிறப்பு மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளை சேர்ந்த மக்களுக்கு எந்தவித நோய் பாதிப்பும் ஏற்படாத வகையில் தொடர்ந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும், மருத்துவ முகாம்கள் அமைக்க வேண்டும் என முதலமைச்சர் உத்தரவிட்டதன் அடிப்படையில் தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டது. மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. திருச்சியில் கட்டப்பட்டு வரும் பஞ்சப்பூர் பேருந்து நிலைய பணிகள் விரைந்து நிறைவடையும். எந்தவித குறையும் இன்றி அனைத்து விதமான பணிகளையும் முழுமையாக நிறைவு செய்து திறக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பணிகள் விரைவாக நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு முன்னதாக பணிகள் நிறைவடையும் என்றார்.
எல்லா இடங்களிலும் நாளை கூட மெடிக்கல் கேம்ப் வந்து மழை விட்ட மறுநாள் காலையில சென்னையில் 1000 இடத்துல மெடிக்கல் கேம்ப் போட்டாங்க. 800 இடம் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, 200 இடம் மாநகராட்சி போட்டது. அது மாதிரி எங்கெங்க தேவை இருக்கோ மாநகராட்சியில் கேம்ப் போட்டு அவங்களுக்கு எல்லா சிகிச்சையும் கொடுக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. அந்த வகையில் எல்லா இடத்துலையும் இப்போ வெள்ளம் எங்கே வந்ததோ அங்கே இடத்துல பூரா மெடிக்கல் கேம்பு அங்கே நகராட்சி இருந்தால் நகராட்சி மூலமாக, இல்லைன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலமாக செய்ய சொல்லி முதல்வர் உத்தரவு தந்திருக்காரு. அந்த வகையில் தான் இன்னைக்கு கூட இது தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறாங்க காசு நோய்க்காக. வேற
அப்புறம் பஸ் ஸ்டாண்டு எப்போ முடியும், எப்போ திறக்க ஐடியா?
ஐடியாவா? ஐடியா சீக்கிரம் முடிச்சிருவோம். சீக்கிரம். அது கொஞ்சம் வேலை இருக்கு. எல்லாம் அரைகுறையாக திறக்கக்கூடாது, முழுசாக திறக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் டிலே பண்ணிருக்கோம். ஜனவரி பொங்கலுக்குள்ள.